வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் பொதுமன்னிப்பு தொடர்பாக ஒரு நினைவூட்டல் அறிவித்தல் ஒன்றை வழங்கியிருக்கின்றார்கள். பொதுமன்னிப்பு தொடர்பில் ஆட்களை பதிவு செய்யும் பணிகள் சனிக்கிழமை தினமன்று இடம்பெறும். கடவுச்சீட்டு இல்லாத கடவுச்சீட்டு காலாவதியானவர்கள் நீங்கள் முன்பதிவுகளுக்காக நீங்கள் காலை எட்டு முப்பது மணி தொடக்கம் பன்னிரண்டு முப்பது மணிக்கிடையில் நீங்கள் பதிவுகளை மேற்கொள்ளலாம் என்ற விசேட தகவலை சொல்லியிருக்கின்றனர் இலங்கை தூதரகத்தினர். ஆகவே கடவுச்சீட்டு இல்லாத கடவுச்சீட்டு காலாவதியான இளைஞர்களை பதிவு செய்யும் பணிகள் ஏப்ரல் பதிமூன்றாம் திகதி சனிக்கிழமை தினமன்று காலை எட்டு முப்பது தொடக்கம் மதியம் பன்னிரண்டு மணி வரை தூதரகத்தில் இடம்பெறும். தகமை பெற்ற அதிகாரிகள் இலங்கை தூதரகம் குவைத் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த விசேட அறிவித்தலை கவனத்தில் கொண்டு பொது மன்னிப்புகள் பதிவு செய்யும் நபர்கள் விசேடமாக கவனத்தில் கொண்டு செயற்படுங்கள். இந்த பொதுமன்னிப்பு காலங்களில் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நூறு வீதம் என்பதையும் மீண்டும் மீண்டும் நினைவூட்டலாக அறி அறியத் தருகின்றோம். ஆகவே அவுட் பாஸ் பற்றிய விவரங்கள். தற்சமயம் பொதுமன்னிப்பு காலங்களை பயன்படுத்தி தாயகம் செல்ல இருப்பவர்கள் இலங்கை தூதரகமாக இருந்தாலும் சரி, இந்திய தூதரகமாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வலைத்தள பக்கங்களை மிக அவதானித்த வண்ணம் இருங்கள். அவர்களுடைய மின்னஞ்சல் முகவரிகள், அதே நேரத்தில் அவர்களுடைய தொலைபேசி இலக்கங்கள் இருந்தும் குறுந்தகவல்கள் வருகின்றது. ஆகவே அவதானித்த வண்ணம் இருங்கள். கண்டிப்பாக தாயகம் செல்வதற்குரிய பதிவுகளையும் நூறு வீதம் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். குவைத்தினுடைய விமான நிலையத்தில் எகிப்து நாட்டைச் சேர்ந்த பயணி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார் தொடர்பான செய்தி ஒன்றை குவைத்தினுடைய பிரதான விமான நிலையம் செய்தி வெளியிட்டுள்ளனர். எகிப்து நாட்டைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு விமான நிலையத்தில் உயிரிழந்திருப்பதாகவும், ஏன் உயிரிழந்தார், என்ன காரணத்துக்காக உயிரிழந்தார் தொடர்பான விவரங்களை விமான நிலைய வைத்தியசாலை பிரிவினர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக புறப்பாடு மண்டத்தில் மண்டபத்தில் ஒரு பயணி உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதை அதிகாரிகள் உடனடியாக காணுகின்றார்கள். உடனடியாக அவருக்கு அவசர மருத்துவ பணியர்கள் வருகின்றார்கள். அவசர மருத்துவ பணியர்கள் அவர்களை மருத்துவம் பார்ப்பதற்காக விமான நிலைய மருத்துவமனைக்கு மாற்றி கொண்டு செல்கின்றார்கள். மாற்றி கொண்டு செல்லும் வழியில் அவர் உயிரிழந்திருக்கின்றார். இது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உயிரிழப்புக்கான காரணத்தை அறிய தடவியல் துறைக்கும் உடலை பரிந்துரை செய்திருக்கின்றார்கள். பே ஜீரோ வாட்டர் கோடைகால ஈதல் பிதர் இரண்டாம் நாளிலிருந்து திறக்கின்றது. குவைத்தில் பே ஜீரோ வாட்டர் பார்க் குவைத் என்றால் தெரியாத நண்பர்கள் இருப்பதற்கு குறைவொன்றே சொல்ல வேண்டாம். குவைத்தில் இருக்கும் ஜீரோ வாட்டர் குவைத் சீசன் ஈதல் பிதரின் இரண்டாவது நாளிலிருந்து திறக்கப்படுகின்றது.
ஃபியூச்சர் ஹிட் என்ற அப்பாயின்மெண்ட் நிறுவனம் பேயூரோ என்று பூங்காவுக்கு மிகப்பெரிய மேம்பாட்டு திட்டத்துக்காக ஈதல் பிதர் விடுமுறையின் போது அனைத்து வகைகளிலிருந்தும் பார்வைகளை பெற தயாராக இருக்கின்றனர். Future hit entertainment real estate நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி இதனை உறுதி செய்கின்றார். இரண்டாவது நாள் தொடக்கம் பூங்கா அதன் கோடை காலத்துக்காக திறக்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றனர். லூலு ஹைபர் மார்க்கெட்டில் இந்த ஃபெஸ்டிவலாக பத்தாம் திகதி தொடக்கம் ஏப்ரல் பத்தாம் தேதி தொடக்கம் ஏப்ரல் பதினாறாம் திகதி வரை பல்வேறு ஃபெஸ்டிவல் ஆஃபர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த நேரங்களில் பல்வேறு மரக்கறிகளாக இருந்தாலும் சரி மற்றும் இதர உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி அனைத்தும் குறிப்பிட்ட சில விலக்கழிவுகள் இருக்கின்றது என்பதை அறியத் தருகின்றோம். பல்வேறு விலக்கழிவுகளுடன் லூலு ஹைபர் மார்க்கெட்டை நீங்கள் பதினாறாம் திகதிக்குள் சென்றால் இந்த விலக்கழிவுகள் உங்களுக்கு பொருந்தும். குவைத் மத்திய இரத்த வங்கி அவசர இரத்த தானத்தை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றது. பன்னிரெண்டாம் திகதி ஏப்ரல் பன்னிரெண்டாம் திகதி மாலை ஒரு மணி தொடக்கம் ஆறு மணி வரை இடம்பெற இருக்கின்றது. சென்ட்ரல் பிளட் பேங்க் ஜாஃப்ரியாவில் இடம்பெற இருக்கின்றது. மேலும் விவரங்களுக்கு நீங்கள் தொண்ணூற்றி எட்டு ஐம்பத்தி எட்டு முப்பத்தி நான்கு முப்பத்தி நான்கு என்ற இலக்கத்திலும் அல்லது தொண்ணூற்றி நான்கு சைபர் சைபர் இருபத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஐந்து என்ற எண்ணிலும் நீங்கள் அறிய முடியும். இதே நேரத்தில் வாட்ஸ்அப் இலக்கங்களாக தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தி மூன்று அறுபத்தி எட்டு என்ற எண்ணிலும் நீங்கள் அழைக்கலாம். இலங்கையைச் சேர்ந்த சமூக நல நான்கு பிரதான அமைப்புகள் ஒருங்கிணைந்து இந்த இரத்த தான முகாமை ஒழுங்கமைத்துக் கொண்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. குவைத்தில் கடந்த ஐந்து வாரங்களில் மட்டும் இருநூற்றி ஐம்பது பேரின் குடியுரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளன. குவைத் குடியுரிமையை மூன்று பேரிடமிருந்து இரண்டு ஆண்கள் மற்றும் ஒரு பெண்ணிடமிருந்து திரும்ப பெறுவதற்கான புதிய ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. அமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சர் மூன்று நபர்களிடமிருந்து சார்பு மூலம் குடியுரிமை பெற்றவர்களிடமிருந்து குடியுரிமை திரும்ப பெற முடிவு செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஐந்து வாரங்களுக்குள் நாட்டினர் திரும்ப பெறப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை இருநூற்றி ஐம்பதாக உயர்வடைந்திருக்கிறது. குவைத்தில் பல்வேறு விதிமீறல்கள், பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகள் செய்பவர்கள் குடியுரிமை பெற்றவர்களாக இருந்தால் அவர்களுடைய குடியுரிமை பறிக்கப்படுகின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. போக்குவரத்து மற்றும் செயல்பாட்டு விவகாரங்களுக்கான உள்துறை அமைச்சின் உதவி துணைச் செயலரான மேஜர் ஜெனரல் அவர்களின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் போக்குவரத்து துறையானது கடந்த ஒரு வாரம் தீவிர பிரச்சாரங்களை மேற்கொண்டனர். இதன் விளைவாக இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு விதிமுறைகள் வெளியிடப்பட்டன. இதில் நூற்றி முப்பது வாகனங்கள் பரிந்துரைக்கப்பட்டன. நாற்பத்தி எட்டு மீறுபவர்கள் பொறுப்பற்ற நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இருபத்தி மூன்று சிறார்கள் வாகனங்கள் ஓட்டியதன் அடிப்படையில் அவர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன. சிறைச்சாலை பாதுகாப்பு மற்றும் குற்றவியல் வழக்கு தொடர்பாக தேடப்படும் நபர்கள் பன்னிரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆறு பேர் போதைப்பொருள் வைத்திருந்தது மற்றும் பயன்படுத்திய வழக்கில் கைது செய்யப்படுகின்றனர். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் போக்குவரத்து துறையினரால் வெளியிடப்பட்டிருக்கும் ஊடக அறிக்கை இது. குவைத்தில் ஒரு வழியாக ரமலான் பண்டிகைகள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. வழமை போன்று அரசாங்க நிறுவனங்களின் செயற்பாடுகள் வழமை போன்று பதினான்காம் திகதிக்கு பிற்பாடு அரசாங்க நிறுவனங்களின் செயற்பாடுகள் இயக்கப்படும் என்பதை அறிய தருகின்றோம். அதே நேரத்தில் இது ரமலான் கால விடுமுறைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ரமலான் கால விடுமுறைகள் இன்னும் முடிவுக்கு வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாநில சுகாதார காப்பீட்டின் மூலம் புதிதாக வழங்கப்பட்ட பணி அனுமதிகள் மருத்துவமனைகளுடன் இணைக்கப்பட்டுள்ளன. மக்கள் தொகை ஆலோசனைக் குழுவின் பரிந்துரைகள் அமைச்சிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக பிராந்திய செய்தித்தாள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெளி மாநில பெண்கள் மாநில தொழிலாளர் சந்தையில் நுழைய புதிய விசா புறப்படுவதற்கு முன் தேவையான சுகாதார வசதிகள் ஏற்பாடு செய்யப்படும் என்பதை பரிந்துரைத்தார். இல்லையெனில் தற்பொழுதிருக்கும் சுகாதார நிலையங்களில் பணி அழுத்தம் அதிகரிக்கும். ஜஹரா, அகமதி மற்றும் ஃபர்வனியா, மெக்லாஸ் ஆகிய இடங்களில் இருக்கும் மருத்துவமனைகளில் பணி மற்றும் இருபது சுகாதார மையங்களில் பணிகள் வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. ஆகவே சுகாதாரத்துறையினால் மருத்துவ பணியாளர்கள் வழங்குவதற்கான முயற்சிகள் இணைய நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. குவைத்தில் பொதுமன்னிப்பு காலங்களை பயன்படுத்தி தாயகம் செல்ல இருப்பவர்களுக்கு ஸ்ரீலன் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் விசேட தள்ளுபடி விமான டிக்கெட்டுகள் பற்றிய ஒரு நினைவூட்டல் அறிவித்துள்ளோம். சிறப்பு விலை நாற்பத்தி ஐந்து திரார், பொருட்களின் எடைகள் நாற்பது கிலோ பிளஸ் ஏழு கிலோ லக்கேஜ், திகதிகள் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என்ற சிறப்பு சலுகைகளும் வழங்கப்படுகின்றன. தொலைபேசி எண் இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு சைபர் நான்கு சைபர் மூன்று, வாட்ஸ்அப் இலக்கம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி எட்டு பத்து எழுபத்தி நான்கு. இது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் பொதுமன்னிப்பினூடாக தாயகம் செல்ல இருப்பவர்களுக்கான சிறப்பான சலுகைகள் விமான டிக்கெட்டுகளை வழங்கிய வண்ணம் வருகின்றனர். நன்றி.